சென்னைக்கு மிக மிக அருகில் பிரம்மாண்டமான அழகான ஒரு வில்லாவை கட்டி அதை உங்களுக்கு குறைந்த விலையில கொடுக்கறாங்கன்னா என்ன கேப் மாதிரித்தனம்? இல்ல இல்ல, நல்ல ஒரு சேவை மனப்பான்மை. இந்த மனப்பான்மை டிஆர்பி பில்டர்ஸ்க்கு இருக்கிறதுனால தான் உங்களுக்கு இவ்வளவு சீப்பா கொடுக்கறாங்க. கையெடுத்து கும்பிடுங்க. இவங்க முகத்தை பாருங்க, அப்படியே லட்சுமி கடாச்ச தாண்டவம் ஆடுதுங்க. வாங்க வாங்க வாங்க, வந்து குடியேறுங்க. இது உங்களுக்காகவே நம்ம டிஆர்பி பில்டர்ஸ் கட்டுன ஒரு அழகான வில்லா. இந்த வில்லாவோட விலை என்ன தெரியுங்களா? வெறும் அறுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் தாங்க.
அறுபத்தஞ்சு லட்சத்துக்கு எங்க போறது? எப்படி வெறும் வெள்ளை பேப்பர்ல எழுதி கொடுத்தா வாங்கிக்குவாங்களா?
முடிஞ்சா மொத்தமா பணத்தை கட்டுவோம், இல்லைன்னா லோன் போட்டு வாங்குவோம்.
எங்க மிச்ச காசுக்கு என்ன பண்றது போ.
பரவாயில்ல, உங்க கவலை என்னன்னு உங்க முகத்தை பார்க்கும் போதே எனக்கு நல்லா தெரியுது. நீங்க ஒன்னும் கவலைப்படவே வேண்டாம். அறுபத்தஞ்சு லட்ச ரூபாய் எப்படி பிச்சை எடுக்கிறதான்னு யோசிக்கிறீங்க. No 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 no, bank loan எதுக்கு இருக்குது? நீங்க எந்த பேங்க் வேணாலும் போய் டிஆர்பி பிரதர்ஸ் அப்படிங்கிற பேரை உச்சரிங்க, உடனே பேங்க் மேனேஜர் எந்திரிச்சு நின்னு பணத்தை கொடுப்பாரு. நீங்க நேரா இவங்க கிட்ட கொண்டு வந்து கொடுத்துருங்க. அண்ணன்மார்களே அக்காமார்களே, நான் ஒண்ணு சும்மா சொல்லிங்க. இவங்க கிட்ட முதல் முதல் வீடு வாங்கினாங்க பாருங்க, அவங்க இங்கே தான் இருக்கிறாங்க. அவங்களே சொல்லுவாங்க பாருங்க. மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் விஸ்வநாதன் வாங்க. ஆமா, நீங்க இவங்க கிட்ட வீடு வாங்கினீங்கல்ல, அதுக்கப்புறம் உங்க வாழ்க்கையில முன்னோட்டம் என்னன்னு இவங்க கிட்ட எல்லாம் சொல்லுங்க பார்க்கலாம்.
இவங்க கிட்ட வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டு போன உடனே ரொம்ப நாளா இழுபறியா இருந்த எங்க பரம்பரை சொத்து கேஸ் எங்களுக்கு சாதகமா தீர்ப்பாயிடுச்சு.
ஆ, அது
இந்த வீட்டுக்கு அட்வான்ஸ் கட்டிட்டு நாங்க இருந்த பழைய வாடகை வீட்டுக்கு போன உடனே இவ வாந்தி எடுத்தா. டாக்டர்கிட்ட காட்டினா இவ கர்ப்பமா இருக்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு.
ஹோம் டெலிவரி
இதுக்கு நாங்க காரணம் இல்ல, எல்லாம் இறைவனோட கிருபை.
பாத்தீங்களா? இவங்க இந்த வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுத்தோன்னே இவங்களுக்கு குழந்தை வந்துருச்சு. ஆனா இங்க வெள்ளம் வரவே வராது. அப்படியே வந்தாலும் நீங்க நீந்தி கரையேற வேண்டிய அவசியம் இல்லை. நாங்க வீட்டுக்கு ஒரு போட்டை இலவசமா கொடுத்துருவோம். மூணாவது மாடி வரைக்கும் தண்ணி வந்தாலும் கவலைப்படாதீங்க, மேல ஹெலிகாப்டர் ரெடியா இருக்கும். உங்களுக்கு மூணு மூணு பொட்டலம் இனாம் இனாம் இனாம். அது மட்டும் இல்லைங்க, நீங்க எல்லா கட்சி தலைவர்களையும் உடனே நீங்க பார்க்கலாம். இப்போ இவங்க வாங்கின ராசியான வீட்டோட சாவிய இந்த ராசியான கையால கொடுக்க போறாங்க. ஆ, எடுத்து கொடுப்பா. ஆ, வீட்டு சைஸ்க்கு இருக்குது பாரு சாவி. ஆ, கொடுங்க கொடுங்க. இப்ப கை தட்டுங்க, பின்னாடி கைய பசைங்க.
அம்மா, நம்ம குழந்தை பிறந்தோடனே நம்ம டிஆர்பி பேரையே வைங்கம்மா.
சரிங்க சார்.
அண்ணா வாங்க சாமி, வாங்க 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 வாங்க, உட்காருங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் சாமி, உட்காருங்க
நான் வெறும் சாமி இல்ல, கனவுகளை நிஜமாக்குற செந்தில் சாமியார்.
உட்காருங்க சாமி.
நீங்களும் உட்காருங்க. என்ன புரியலையா? எல்லாருக்கும் நடக்க போறத முன்கூட்டியே சொல்ற சாமியார் நான் இல்ல. ஒவ்வொருத்தருக்கும் வர்ற கனவை நிஜமாக்க பதில் சொல்ற பகுத்தறிவு சாமியார்.
ரொம்ப வித்தியாசமா இருக்கீங்களே
நீங்களும் தான். அவன் ஆவிய பிடிக்கிறோம்னு மாந்திரிக தாயத்து வேப்பிலன்னு தூள் கலப்புறாங்க. அவங்க எல்லாம் வேஸ்ட். நீங்க பாருங்க, வெறும் மீட்டரையும் இந்த ஸ்பீக்கரையும் வச்சு அசத்துறீங்களே.
சாமி.
அந்த பங்களாவுல சொப்பன சுந்தரிய அழகா பேட்டி எடுத்தீங்களே, ரொம்ப சந்தோஷம். புகையை கொடுறா. வாழ்த்துக்கள் தம்பி.
Thank you சாமி.
எனக்கு ஒரு உதவி செய்யணும்.
சொல்லுங்க சாமி.
அடுத்த தடவை அந்த சொப்பன சுந்தரிய பேட்டி எடுத்தா காரை எவன் வேணாலும் வச்சுட்டு போட்டோம்.
கேட்டு சொல்லுங்க.
ஐயோ சாமி.
ஆமா சாமி, இருபத்தாறு வருஷமா என் தலையில போட்டு உருட்டிக்கிட்டு இருக்கேன் சாமி.
சாமி போயிட்டு வாங்க சாமி, இதை விட மாட்டீங்களா சாமி?
சரிங்க சாமி, முடிஞ்சா ஹெல்ப் பண்ணுங்க சாமி.
என்னால முடியல சாமி, கிளம்புங்க சாமி, கிளம்புங்க.
அது விட கிடைக்குன்னு பார்த்தேன், இழுத்துட்டாங்களே.
அண்ணே, நம்ம கட்டின டிஆர்பி பில்டர்ஸ கடைசியா ஒரு தடவை பாத்துருவோண்ணே. அண்ணே, நீங்க ஆசை ஆசையா கட்டின வில்லாச பாருங்கண்ணே.
தம்பி, பாசமிகு தம்பி, இது வில்லாஸ் இல்ல, நம்ம வீட்டு மெம்பர்ஸ்.
அப்ப இவன் யாருண்ணே?
இவனா நம்ம ஆசைப்பட்டு ஆசை ஆசையா வளர்த்தமே நம்ம அப்பன் பொண்ணுமணி, அவன் தாண்டா இவன். கொத்தனார் சித்தாலும் மத்தாலும் எத்தனை பேர்ட்ட அடிபட்டு மிதிப்பட்டாலும் கம்பீரமா உயர்ந்து நிக்குது பார். அதனால தானே இவனுக்கு அப்பன்னு பேர் வச்சேன்.
சூப்பர்ண்ணே. அப்ப பக்கத்துல இருக்கிறது நம்ம அம்மாவாண்ணே?
அன்பு தம்பி, என்னைக்குடா நம்ம அப்பா நம்ம அம்மாவை பக்கத்துல வச்சிருந்தான்.
அப்ப இது யாருண்ணே?
அவன் தாண்டா அந்த
ஐ சித்தி.
அன்பு தம்பி, அறைய வேணான்னு பாக்குறேன். உன்னால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு எச்சி அவன் மூஞ்சில காரி துப்பிட்டு வா போ.
துப்பிட்டு வந்துடுறேண்ணே.
தார் ரோடு மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு எங்க அப்பனே மயக்கினா நீ. நல்லா துப்பிட்டில, ஃபுல்லா துப்பிட்டில.
துப்பிட்டண்ணே, காரி துப்பிட்டண்ணே. இப்ப நம்ம அம்மா எங்கண்ணே?
அந்த குல தெய்வத்தை பத்திரமாத்து தங்கத்தை இதோ கிழக்கு பக்கம் பார்த்து வச்சிருக்கேன் பாருடா.
என்ன கிழிஞ்ச துணி மாதிரி போட்டு வச்சிருக்கீங்க?
தம்பி, நம்ம அம்மா என்னைக்கிட்டா முழுசா இருந்தா. கிழிஞ்ச ஜாக்கெட்டு கிழிஞ்ச பாவாடன்னு கழுத்துல ஒரு குண்டுமணி கூட இல்லாம கேவலப்படுத்தானே வாழ்ந்தா. அதனாலதான் அவளை அப்படியே உரிச்சு வச்சிருக்கேன் பாரு.
அம்மா, எங்க சந்ததி நல்லா இருக்க சைலண்டா செங்கல் ஆயிட்டியே.
என்ன பெத்தவளே, என் மாரியாத்தா, இந்த அப்பனை எதுக்கு தெரியுமா உன் முன்னால வச்சிருக்கேன்? நீ எப்பெல்லாம் ஆசைப்படுறியோ அப்பெல்லாம் அவன் மூஞ்சில காரி காரி துப்புறதுக்கு தான். துப்பாத்தா, நல்லா துப்பு.
அண்ணே.
தம்பி, ஆத்தான்னு சொன்னனே உதய நெய் மாதிரி உருகி ஊத்திட்டே தம்பி.
ஆமாண்ணே.
விட மூர்க்கத்தனமானது. என்ன வேணாலும் இங்க நடக்கலாம்.
நீ ஏன் மயில் மாதிரி தான் இருக்க, புடவை எதுக்கு மயில் கலர்ல கட்டி இருக்க?
என்னங்க நீங்க கைய வச்சுக்கிட்டு?
ஏமா இங்க கை வைக்காம பீரோலயே கை வைக்க முடியும்? அதுக்கு அவனை கூப்பிட்டேன். இங்க பாரு கஜலட்சுமி, நான் ஒரு கட்டிடக்கலை நிபுணர்.
ம்
வீடு கட்டும் போது நிலம் ஒழுங்கா இருக்கா, கதவு ஒழுங்கா இருக்கா, ஜன்னல் ஒழுங்கா இருக்கான்னு பார்த்து பார்த்து கட்டுவேன்.
ம் ம்
கட்டடத்துக்கே பார்த்து பார்த்து கட்டும் போது கட்டளையே பார்த்து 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 அதான்.
எங்க ஃபோன்? யாருங்க?
ஒரே கருவறையில் பூத்த என் அன்பு தம்பி. சொல்லுங்க அன்பு தம்பி.
அண்ணா டிவியை பாருங்கண்ணே.
தம்பி பதட்டப்படாதீங்க
அண்ணா, நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தாலும் பரவாயில்ல, முதல்ல டிவியை பாருங்கண்ணே.
தம்பி, இது கீப்புக்கான நேரம், டிவிக்கான நேரம் இல்ல.
அண்ணா டிவியை பார்த்து தொலைண்ணே. அண்ணே
இதனால உங்க வாழ்க்கையும் போயிடும், உங்க பணமும் போயிடும்.
சென்னைக்கு மிக அருகில் வர்றது, சாரி எனக்கு மிக அருகில் வர்றது. அப்படி அப்படி இந்த கொஞ்சம் டைட்டா வருது. அவ்வளவுதான் அவ்வளவுதான். எதை எடுத்து பேசுறி?
ஃபோனு.
இவர்களுக்கு எதை எங்க வைக்கிறதுனே தெரிய மாட்டேங்குது. கண்ட இடத்துலயும் கண்டதையும் வைக்கிறாளுங்க. சை.
ஏங்க இப்ப வராதீங்க, உங்க அண்ணன் இங்க இருக்காருங்க.
தெரியும்டி முண்டம் எப்பவுமே தானடி சொல்ற. அண்ணன் போன குர்ரி.
ஏங்க திட்டுறீங்க?
குர்ரி போன குர்ரி முதல்ல.
டேய் யாரு?
உங்க தம்பி உங்ககிட்ட பேசணுமா?
இங்க இருந்து அங்க வந்துட்டானா? அன்பு தம்பி ஒரு தடவை போன் அவாய்ட் பண்ணா அண்ணன் முக்கியமான விஷயத்துல இருக்காரு புரிஞ்சுக்கணும்டா. அவன் தானே தம்பி, எதுக்கு மறுபடியும் மறுபடியும் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்க?
அண்ணே, நம்ம கட்ட விலாஸ்ல பேய் இருக்குன்னு டிவி காரங்க முழுசா கிளி கிளி கிழிச்சிட்டு இருக்காங்கண்ணே. உடனே டிவியை பாருங்கண்ணே.
என்னடா சொல்ற?
அண்ணே டிவியை பாருங்கண்ணே.
இந்த பாக்குறடா தம்பி, இந்த பாக்குறடா தம்பி. ஐயோ பொழப்புல மண்ணள்ளி வச்சிட்டாங்க போல் இருக்க.
படுக்கை அறை ரகசியத்தை தெரிஞ்சுக்கணும்னா கொஞ்சம் ரிமோட் ஆன் பண்ணுங்க.
டேய் பயமுறு. டேய் எந்த சேனல்டா?
அண்ணே நம் டிவிண்ணே.
நம்ம டிவி தானே பாத்துட்டு இருக்கேன், எந்த சேனல்டான்னு கேட்டா?
ஐயோ அண்ணே நம் டிவி சேனல்ண்ணே.
சரிடா தம்பி, சரிடா தம்பி, இந்த பாக்குறேன் இந்த பாக்குறேன்.
இடம் சுடுகாட்டு இடம், சோ நீங்க ஏமாத்தாதீங்க.
ஐயா ஐயா ஐயோ ஐயோ ஐயா, நான் ஒண்ணுமே பண்ணலையா ஐயா, எனக்கு பயமா இருக்கு. ஐயோ ஐயா ஐயா வலிக்குதியா வலிக்குதியா ஐயா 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 வலிக்குதியா ஐயா. நம்பர் வாங்கி போன் பண்ணது குத்தமா ஐயா?
டேய் உன்னை யார் அந்த டிவி காரனுக்கு போன் பண்ண சொன்னது?
ஐயா ஐயா, ஐயா நீங்க தானேயா சொன்னீங்க பில்டிங் காத்து கருப்பு படாம பாத்துக்கிறோம்ட்டு. காத்து படலாம் கருப்பு படலாம் ஐயா.
அதான் பட்டுச்சே, பட்டா என்கிட்ட தானே சொல்லணும்.
அட்வான்ஸ் வாங்கினதெல்லாம் போச்சு, எல்லாத்தையும் திருப்பி தரணும். என்ன
இல்லைனா மட்டும் எனக்கு போன் பண்ண தெரியுது இல்ல?
புரியலையே.
அதான்டா கரண்ட் இல்ல, காசு இல்ல, தண்ணி இல்லன்னா போன் பண்ண தெரியுது இல்ல? அதே மாதிரி இருக்குன்னாலும் போன் பண்ண வேண்டியதானடா?
ஐயா இருக்குன்னா அது சாதா இருக்கு இல்லையா, பேய் இருக்குயா.
ஆவி இருக்கோ பாவி இருக்கோ, நீ எனக்கு தானே போன் பண்ணணும். இப்ப வீடு வாங்கினவன் காசை திருப்பி கேட்டா உங்க அப்பன்ட்ட எடுத்து கொடுப்பேன். பேசுறான் பேச்சு.
ஐயா அடிக்காதீங்க அடிக்காதீங்க அடிக்காதீங்க. ஐயா
ஹலோ, ஆமாங்க மேடம் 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 மேடம், அதை நம்பாதீங்க, அதெல்லாம் வதந்தி. எங்க எதிரிகள்லாம் செஞ்ச சதி, பில்லி சூனியம். மேடம் மேடம், லாஸ்டா பேசுன எதுவுமே என் காதுல கேட்கல, சிக்னல் வீக்கா இருக்கு. உங்க வீட்டுக்காரர் அனுப்பிச்சிடாதீங்க ப்ளீஸ் ப்ளீஸ். ஹலோ அன்பு தம்பி, யார் அவனுங்க?
ஏதோ நம் டிவி சேனல் காரங்களான்னு ஏதோ பேய் பிடிக்கிற நிகழ்ச்சி நடத்துறாங்களாம்.
ஐயா அந்த டிவி காரங்க நம்பர் தெரியாம எழுத்து பிளாட் வாட்ச்மேன் கஷ்டப்பட்டு கேட்டு வாங்கி போன் பண்ணையா.
காசை திருப்பி கொடுக்கலைன்னா கமிஷனர் ஆபீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்றான். இன்னொருத்தன் என்னடான்னா திருப்பாச்சேர்வாளை வச்சு உன் கழுத்தை திருப்பிடுவேன்றான். இதே மாதிரி இன்னும் எத்தனை பேர் காத்து கத்து கத்த போறானுன்னு தெரியலையே. அன்பு தம்பி, நாளைக்கு காலையில விடியறதுக்குள்ள அந்த சின்ன பசங்களுக்கு கருமாதி நிகழ்ச்சி நம்ம பண்ணிடணும்டா.
ம் ஆமாண்ணே.
அதுக்கு முன்னாடி இந்த கிழிஞ்ச நோட்டை காத்து கருப்பாக்கிடுவோம்டா.
ஐயா
ம்
ஐயா ஐயா, என்ன என்னையா பண்ண போறீங்க?
ஜெய் சக்கம்மா. ஓம் ரீம் ரீம் சக்கம்மா. ஜலகண்டேஸ்வரா, பாதாள பைரவி, ஓ சல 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 காஜலா சாச்சாய் கம்முனு கடை.
கூப்பிட்டீங்களா?
ஓம். இங்க ஒரு பேய்கள் உலகமே இருக்கு.
அதை நாங்க கண்டுபிடிச்சு ஒரு வாரம் ஆச்சுன்னா தொன்ன வீட்டுக்கு வீடு எல்லா டிவிலையும் போயிட்டு இருக்கு பேசுறான்.
அப்படியா?
இவர் உன்னை இங்க கூப்பிட்டது காரணமே ஒவ்வொரு ஆவியா கண்டுபிடிச்சு நசுக்கிறதுக்கு தான். அப்படி நீ நசுக்கல, உன்னை எங்க நசுக்குவேன்னு எனக்கே தெரியாது.
ஏன் இத என்ன கரப்பாம்பூச்சியா நசுக்கிறதுக்கு பேய்யா?
யோ மாயா மச்சிந்திரா, நீ ஆவி பிடிக்கிறத படம் பிடிச்சி அதை டிவியில போட்டு இறங்கி போன எங்க டிஆர்பி பில்டர்ஸோட மார்க்கெட்டை மறுபடியும் ஏத்துறையா.
என்ன டிவிலையா ஏத்துறியா? முதல்ல நான் கொஞ்சம் ஏத்திக்கிறேன். ஜங்கல் மே ஜரா காத்தா கொஞ்சம் காலமே மஞ்ச குசரேக்கா குர்ரா சிசியா.
சாமி இந்தாங்க.
டேய் வாடா இங்க. இவன் பிடிக்கிற ஆம்பளை பேய், பொம்பளை பேய், பேய், குட்டி பேய், யூத்தி பேய், எந்த பேய் விட்டுறாத, எல்லாத்தையும் பிடி.
எடுத்துறேன், எல்லாத்தையும் எடுத்துறேன்.
ஏடுறா அந்த பூத கண்ணாடியா, ஏடுறா ஏடுறா மாட்றா கண்ணாடியா. ஐயோ ஒரே இருட்டா இருக்கு. ஐயோ ஆத்தா.
டேய் இலை எடுத்தவனே, எருமாட்டு கருப்பு கண்ணாடி போட்ட மாதிரி இருக்குடா. இப்ப எதுக்குடா உனக்கு கருப்பு கண்ணாடி?
கருப்பு கண்ணாடி போட்டாதான் வெள்ளையா இருக்க போய் கண்ணாடியில தெரியும். This is black and white. Om ரீம் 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 ஓம் ரீம். வா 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 வா, போ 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 போ, வந்துகிட்டே இரு. வா வா வா. ஐயோ ஐயோ புடிச்சிட்ட, புடி புடி புடி. அந்த செப்ப கொண்டா ஜக்கம்மா. ஐயோ புடி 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 புடி. அந்த செப்படி அந்த செப்படி எல்லாத்தையும் புடிச்சு அடைக்கிறையா.
சாமி, அப்ப அபார்ட்மெண்ட்ல இருக்கிற பையெல்லாம்
இப்ப பாரு, பிளாட்ல உள்ள அத்தனை செம்புக்களை போயிரும். இப்ப பாரு, டேய் இங்க உள்ள எல்லா பேயும் பிடிச்சி செம்புக்களை அடைக்கிறேன். எத்தனை செம்புகளை பார்த்த விட்டா நானு.
அண்ணே அண்ணே, பேய்களை காணாம பண்ணலான்னு பார்த்தா நீங்க காணாம போயிட்டீங்களே அண்ணே. அண்ணே, என் செல்லமே, எங்க அன்பு அண்ணனே,
அன்பு தம்பி,
உங்களுக்கு என்னென்ன ஆச்சு?
சர்ப் எக்ஸல்ல ஊற வச்சு வாஷிங் மிஷின்ல போட்டு துவைச்சிட்டாங்க நம்மள.
எவன இப்படி பண்ணது?
அவன் இல்ல, அதுங்க பேய்ங்க.
அதுங்கண்ணா அப்ப நம்ம இங்க இருக்க கூடாதாண்ணே?
இருக்க முடியாது.
அப்ப என்னண்ணே பண்றது?
சென்னைக்கு மிக தூரத்துல ஒரு ஊர் பேர் சொல்லு.
கன்னியாகுமரிண்ணே.
கடல் தண்ணியில ரியல் எஸ்டேட் பண்ண முடியாது தம்பி. வேற ஊர் சொல்லு.
மதுரைண்ணே.
கரெக்ட், அங்கதான் போறோம்.
வாங்கண்ணே போயிடலாண்ணே. அண்ணே அண்ணே யாரோ போற மாதிரி இருக்குண்ணே.
அது ஆம்புலன்ஸ் இல்ல, அதுங்க அள்ளிட்டு போக வருதுங்க.
அதுவும் இல்லையா?
உனக்கு எது சொந்தம், எனக்கு எது சொந்தம், உலகத்தில் எதுதான் சொந்தமடா, உலகத்தில் எதுதான் சொந்தமடா.
Hello
Hello hello hello,
hello hello எங்க இடத்துல படுத்துட்டு காமெடி பண்றேனே.
wrong number.
எந்த பூசாரி
ஆமா, நீங்களா யாரு?
எங்க இடத்துல படுத்துக்கிட்டு எங்களை யாருன்னு கேக்குறியா?
எதுக்குப்பா அப்படி கத்துற?
அதுக்குதான் எங்க முதலாளி சம்பளம் கொடுக்குறாரு.
டேய், இது எங்க முதலாளி இடம்டா?
ஏய், எங்க முதலாளி இடம் அது?
ஆளுக்கு ஒரு முதலாளியா? யாரா உங்க முதலாளி?
ஏய், அண்ணனை காட்டுங்கடா.
யாரா அது கல்கண்டு மாதிரியா வர்றது?
அன்பான அண்ணனுக்கு தம்பியின் அன்பு வணக்கங்கள்.
ஆ, வணக்கம் வணக்கம்.
அண்ணே ஒரு நிமிஷம், இந்த கொடை எப்படிங்க தம்பி?
கொடுங்கண்ணே.
அண்ணே தம்பி புடிங்கன்னா மடக்குங்கன்னு அர்த்தம்.
சரிங்கண்ணே.
அப்பதானே லேண்ட்ஸ்கேப் தெரியும்.
ஆ, land land plan plan.
அண்ணன் ரொம்ப நாளா இந்த இடத்துல குடும்பம் நடத்திட்டு இருக்கான்னு நினைக்கிறேன்.
ஆ,
பரவாயில்ல, ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் இது உங்க முதலாளி இடம், ஒத்துக்கிறேன்.
ஓகே.
ஆனா அதுக்கப்புறம் இது என் இடம். இந்த ஊர் ஏழை மக்களுக்கு சுலப தவணை முறையில வீடு கட்டி கொடுக்கறதுக்காக இந்த இடத்த நான் வாங்கியிருக்கேன். அதனால அண்ணன் இந்த இடத்த காலி பண்ணீங்கன்னா தம்பிக்கு வசதியா இருக்கும்.
இந்த ஊர்ல நானும் ஒரு ஏழை தான், எனக்கும் ஒரு இடம் கொடுக்கல.
அண்ணனுடைய வேண்டுகோள் ரொம்ப நல்ல வேண்டுகோளா இருக்கே. திட்டத்தை அண்ணன்கிட்டே ஆரம்பிச்சிருவோம். அண்ணன் உங்க திட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அண்ணனுக்கு எத்தனை அடி வேணும்?
ரெண்டு அடி வேணும்.
ரெண்டு அடியை வச்சுட்டு ஓரத்துல ஒண்ணு கூட அடிக்க முடியாது அண்ணே.
நான் அடிக்காமே இருந்துடுறேன்.
பரவாயில்ல, தம்பிக்கு தாராள மனசு, ஆறு அடியா தர்றேன். ஒரு சின்ன திருத்தம், இடத்த கொஞ்சம் மாத்தி தரலாமா?
சொல்லுங்க. தாராளமா மாத்தலாமே. நான் ரொம்ப டயர்டா இருக்கிறதுனால என்னால் நடக்க முடியாது.
ஓ, அப்ப அண்ணனை தூக்குங்கடா. அன்பு அண்ணே, வசதியெல்லாம் எப்படி?
கரெக்டா இருக்கு. கட்டில யாரோ கவுத்து போட்டிருக்காங்க. எனிவே, ரொம்ப குளிரா இருக்கிறதுனால போர்வை இருந்தா போத்து விட்டாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
அண்ணனுக்கு குளிர் தாண்டா, மண்ணை போடுங்கடா.
என்னது மண்ண மண்ண போறீங்களா? ஐயா ஐயா, நான் மன்னிச்சிருக்கியா, ப்ளீஸ் ஐயா, தெரியாம செஞ்சிருக்கியா ஐயா. உங்ககிட்ட எனக்கு ஒரு வேலை போட்டு கொடுங்க ஐயா.
தப்பே இனி பண்ணக்கூடாது.